ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு பார்த்துருக்க போகிறீங்க, நம்ம பாக்யலட்சுமி இவ்வளோ இயர்ஸ் ஆஃப் ஜர்னி முடிய போகிறதுன்னு ஒரு இது வந்துருச்சு.
விஜய் டிவில பாக்கியலட்சுமி நாடகம்னாலே மக்களிடையில ரொம்பவே பிரபலமானதா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நாடகத்துல கோபி கேரக்டரும் ராதிகா கேரக்டரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த மொமெண்ட்ல இருந்து இந்த நாடகம் டிஆர்பில முதல் இடத்துல இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். இப்படி சீரியல் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கும் பொழுது இந்த சீரியல்ல ராதிகா கேரக்டர் பண்ணிட்டு இருந்த ஜெனிஃபரா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், ரித்திகாவா இருக்கட்டும், எல்லாருமே இந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இதற்கிடையில இனியா காதலிக்கிறத தெரிஞ்சு இனியாவை வேற ஒரு பணக்கார மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுல இருந்து இந்த நாடகத்தை பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் கம்மியாயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில இந்த நாடகம் இப்போ முடிய போறதா அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. அதுக்கான ப்ரோமோஸும் இப்போ விஜய் டிவில வெளியாகிருக்கு. இந்த நிலையில அந்த நாடகத்துல மெயின் லீடா நடிச்சிட்டு வந்துட்டு இருந்த நடிகை சுசித்ரா அவர்கள் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிருக்காங்க.
எல்லாருக்கும் ஹாய். இவ்வளோ நாள் நம்ம ப்ராஜெக்ட்க்கு நீங்கள் ஒரு அன்பு காட்டி இவ்வளோ நாள் நம்ம ப்ராஜெக்ட் ரன் ஆகிறதுக்கு, சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கு காரணம் நீங்கள் தான். So thank you, thank you so much. இன்றைக்கி நான் ரொம்ப நாள்லேருந்து லைவில் வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் இப்போது உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி வந்தேன். Kumar hi, Sujith hello hello. So உங்களோட ஆ ஆமாம், baakiyalakshmi serial முடிய போகிறது. ஸோ இத்தனை எபிசோட்ஸ் வந்திருக்குன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம், அண்ட் சேனல் பீப்புள் காரணம். ஸோ எல்லாருக்குமே, எல்லா என்ன இந்த சீரியலுக்கு சப்போர்ட் பண்ண அவங்கள எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டு அடுத்த ப்ராஜெக்ட்டு பண்ண போகிறேன், அதுக்கும் நீங்கள் இப்படியே சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஹாய் பாக்யா அம்மா அப்படின்னு சுபதினம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹாய் எல்லாருக்குமே hi hi. So Parvatham Thangaraj hi Suchithra அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. Thank you thank you hi எல்லாருக்குமே ஹாய். இன்னைக்கு லைவ் வரணும், உங்ககிட்ட எல்லாம் பேசணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ this long journey ஒரு கம்ப்ளீட் ஆக போகிறது. Thank you thank you so much. உங்களோட ஆசீர்வாதம், உங்களோட சப்போர்ட், உங்களோட லவ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. Thank you. Request to be in your live video. Okay. Hi, I am Sandeep. Hi Sandeep. Next என்ன மேம்? நெக்ஸ்ட் என்ன மேம்னா நெக்ஸ்ட் எதனா ப்ராஜெக்ட் வந்தால் தான் அக்செப்ட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இவ்வளோ நாள் இது இது மேலேயே கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இனிமேல் வேறு எதானா வந்தால் கண்டிப்பாக நான் அக்செப்ட் பண்ண போகிறேன். அதுலேயும் உங்களை சப்போர்ட் எனக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். So thank you Tamil Nadu மக்களே, thank you so much for supporting me and our project. Request be என்ன இது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Thank you, thank you, keep rocking. Thank you, rock பண்ணுவேன். லாஸ்ட் எபிசோடு எப்போன்னு கேட்டிருக்காங்க. லாஸ்ட் எபிசோடு எப்போ டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு நமக்கு தெரியல, ஆனால் கிளைமேக்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதே இந்த வாரத்துலேயே நம்ம சீரியல் முடிய போகிறதுனால கிளைமேக்ஸ் எப்போன்னு நமக்கு தெரியாது. தெரிஞ்ச உடனே நான் திரும்பி உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேயா? And hi ma'am, my name is Ayesha. Hi. Hi Badri Narayan. Hi Nivedita. எல்லாருக்குமே ஹாய் ஹாய். ஸோ இன்னைக்கு நீங்கள் எல்லோரும் ப்ரோமோ பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ லாங் ஜர்னியில் கொஞ்சம் எமோஷ்னல் ஆகுது, பட் ஓகே, எல்லாத்துக்குமே ஒரு எண்டன் வேணும்ல. ஸோ லைஃபுக்கும் ஒரு எண்டன் இருக்கோ, அப்படியே ஒரு ப்ராஜெக்டுக்கும் எண்டன் வேணும்ல. So thank you, thank you for all your support. Thank you so much. அது சொல்லணும் தான் இன்னைக்கு லைவுக்கு வந்தேன். Thanks, ரொம்ப நன்றி. Bye, love you all.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய G L V Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.